எங்கடா? ஹாய், பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுது? டைம் வந்து த்ரீ ஃபார்ட்டி. ஆனால் காலையிலேருந்தே வந்து மிஸ்ட்டு வந்து இப்படி தான் இருக்குது எங்கள் எஸ்டேட்டில். உங்களுக்கு ஒன்று காமிக்கிறதுக்காண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்க. இது என்னது தெரியுதா? ஒயிட்டாக இருக்கிறது தேங்காய் எண்ணெய். பார்த்தீங்கன்னா எப்படி ஃப்ரீஸ் ஆகிருக்குன்னு. இதை எடுத்து நம்ம கையில் போட்டு சூடு பண்ணாதான் அது வந்து உருகியே வரும். சூப்பரில். நம்ம நேற்று ஃபோட்டோ எடுத்தோம்ல அந்த இது, இங்கே பாருங்க. பனி வந்து எப்படி இருக்குன்னா மழை பெய்யலை, ஆனால் பனி. நேற்று வந்து எடுத்த இடம்லாம் எப்படி இருக்குது பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கேருந்து ஃபஸ்ட்டு கோயம்புத்தூருக்கு கிளம்புறோம். இன்னைக்கு நேற்று வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்திருப்போம். இன்றைக்கி வந்து கிளம்புறோம். வர்றப்போ வந்து கொஞ்சம் வெயிலாக, நேற்று வந்து சூப்பராக இருந்துச்சு. நேற்று நல்லா வெயில் அடிச்சுட்டு அப்படி இருந்துச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து இப்படி தான் இருக்குது. இது ஆறு மணியா அஞ்சு மணியா எல்லா டைமும் இப்படி தான் இருக்குது ஃபுல்லாக. இப்போ கீழே வந்து நம்ம கார் நிற்கிறது, கார் நிற்கிறது தெரியுதா? இவ்வளோ தான் இங்கே உள்ள விசிபிலிட்டியே. ஓகே, வாங்க போய் பார்ப்போம். இது வந்து கிரச்சு. இது எல்லாமே தண்ணி ப அது எப்படி இங்கே தெரியுதா? இதெல்லாம் வந்து என்னதுன்னா அந்த எட்டுக்கால் பூச்சி கூடு கட்டும்ல, அதில் வந்து அவ்வளோ பனி இருக்கிறது. இது ஃபுல்லாகவே சூப்பர், செம்ம கிளைமேட். ஆனால் உங்களுக்கு பனி எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். ட்ராப் ட்ராப்பாக தெரியுதா? தெரியுதா? அங்கே ஒரு காற்றடிக்கும் போது அதே உள்ளதா காற்று வந்து அவ்வளோ இருக்கு. மிஸ்ட்டு அது எப்படின்னா மூவ் ஆகுது சல் சல் சல்னு. என்ன இங்கே காற்று எல்லாம் தள்ளி விழுந்திருக்கு, செடியெல்லாம் விழுந்திருக்கு, மேல இருந்து விழுந்திருக்கு.
போகலாமா? அப்படியே நம்ம கார் போய் எந்த நிலைமையில இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க போகலாம். ஆனால் ஒரு ரோஜா செடி மேலே எவ்வளோ ஃபாக் இருக்குன்னு, லிட்ரலி தண்ணி தான். இந்த இங்கே தெரியுது பாருங்க. எந்த அளவுக்கு குளிராக இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆமாம், போகலாம். இப்போ நம்ம கார் வந்து கீழே இருக்கு. ஓகேவா? போகலாம். கொஞ்ச நேரம் நம்ம வெளியே நின்னா மண்டையெல்லாம் அப்படியே கர கரக்கன்னு ஆயிடுது. மண்டையெல்லாம் அப்படியே தண்ணி ட்ராப்ஸாக வந்து ஃபார்ம் ஆயிடுது. நம்ம காருக்கு வந்துட்டோம். கார் இங்க பாருங்க, புல்லு புல்லு பாருங்க, எல்லாமே அப்படியே தான் இருக்கு. நம்ம காரு பாருங்க, இங்கேயும் வந்து பனித்துளி தான், தெரியுதா? அப்படியே ஆட்டுறேன், தெரியுதா? வாங்க போகலாம். கார் வந்து நம்ம இந்த வழியில தான் கொண்டு வந்தோம். ஐயா ரோடு மாதிரியா இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு. நம்ம இது வழியே தான் ரிவர்ஸ் எடுக்க போகிறோம். கீழெல்லாம் வீடு இருக்கு.
ஆ போ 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 போட்டு போட்டு போட்டு. அங்கிட்டு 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 அங்கிட்டு.
கூட கொஞ்சம் கூட போயிட்டு போறான். போ போ, நல்லா மேல போ.
வீட்டு மர வா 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 வா. போட்டு போட்டு. ஆ அப்படியே வா, கொஞ்சம் போ கொஞ்சம் போ. ஆ போ போட்டு போட்டு போ.
வாச்சி.
நேரா அப்படியே அங்கிட்டு கொஞ்சம் உள்ள தள்ளி போடா. நேரா உள்ள தள்ளி போ. கொஞ்சம் போனேன்னா மாறு. ஆ அப்படியே அப்படியே நேரா போ.
அக்கா, ஆஃப் பண்ணி விடுறேன். Come on.
ஆ போட்டு போட்டு
டிரைவருக்கே டிரைவர் சொல்றாங்க.
போதுமா? வா அந்த
ம். அப்படியே சூப்பி வராங்க.
ஓகே, அங்கடே அங்கடே.
ஆ போ போ போட்டோம். போயிரு போதும்.
அங்க
போ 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 வா போ.
அங்க வீட்டுக்கு நாளைக்கு போறோங்க.
ம் ம்.
இதுதான் நம்மளோட வழி. இங்கே வண்டி ஓட்டி பழகிட்டா எங்கே வேணாலும் ஓட்டிடலாம். பாய், அவ்வளோதான், கிளம்பியாச்சு.
கொண்டு வந்து மஞ்சள் விட்டுட்டு கிளம்பியாச்சு.
ஆமாம், இதுலேயும் டிராஃபிக்கா?
கொத்த மரத்துக்கு வந்தாச்சு. எப்படி இதுக்குள்ளே தான் இருக்கு ரோடு. பாருங்க, இதான் ரோடு. ஃபுல் மிஸ்டு கவரு, ஒன்றுமே தெரியல. முன்னாடி ரோடு இப்படித்தான், எல்லா சைடும் வெள்ளையாக தான் இருக்கும். செம்ம கிளைமேட்டு. இதான் அந்த பனி விழுந்து இந்த மரம் வந்து சவுக்கு மரம்னு சொல்லுவாங்க இங்கே. இது வந்து என்ன ஆகும்னா வர்ற பனியை வந்து சேர்த்து வச்சுட்டு அப்படியே தனி தனியாக ஒழுகிக்கிட்டே இருக்கும் மலை மாதிரி ஃபுல்லாகவே. கேமராவில் கூட வந்து கொஞ்சம் ரோடு தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் ரியல் டைமில் அதை விட கம்மியாக தான் தெரியுது விசிபிலிட்டி. இது வந்து செக் போஸ்ட்டு. ஆக்சுவலாக வந்து இது வந்து உடுமலை டு மூணார் போகிற ரோடு, இது மெயின் ரோடு. இதுலேருந்து நம்ம டிவைட் ஆகி நம்ம எஸ்டேட்டுக்கு போவோம். இப்போ வந்து நம்ம இதுலேருந்து ரைட் எடுத்தால் உடுமலை கோயம்புத்தூர் அந்த ஏரியா. இப்போ நம்ம வந்து உடுமலை கோயம்புத்தூருக்கு வந்து ரைட் எடுக்க போகிறோம். எடுத்தாச்சு. இனி வந்து ஸ்ட்ரெயிட்டாக உடுமலை கோயம்புத்தூர் அப்படி போய்க்க வேண்டியதான். பாருங்க, இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனுக்கு வர்றையில கண்டிப்பாக வந்து இந்த ஹசார் லைட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து லைட் போட்டால் தான் வண்டி வர்றது கொஞ்சமாக தெரியும், இல்லைன்னா சுத்தமாக தெரியாது. சில பேர் வந்து பகல் தானே நமக்கு தெரிஞ்சால் போதும்னு சொல்லி இருப்பீங்க. பகல்லனாலும் ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு வந்து இங்கே ஒரு வண்டி வருதுன்றது வந்து அந்த இப்போ விசிபிலிட்டி, இந்த வண்டியை பார்த்து அந்த லைட்டு எரிஞ்சாதான் நமக்கு தெரியும். ஆ. நம்ம முன்னாடி மாட்டியிருக்க லைட்டு நல்லா தெரியும். இந்த மாதிரி இடத்துக்குலாம் நல்லா யூஸ் ஆகும். ஒரு நாய் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறங்க இறங்க மிஸ்டெல்லாம் இல்லாமல் நல்லா மாறிடும். பாருங்க எப்படி வர. இந்த சைடெல்லாம் கீழே வந்து டீ எஸ்டேட்டே இருக்குது. இந்த சைடெலாம் கீழே டீ எஸ்டேட்டே இருக்குது. ஆனால் எப்படி இருக்கு பாருங்க.
கீழே டீ எஸ்டேட்டே வந்து மிஸ்ட்டு கிளியர் ஆகி நார்மல் ரோடு ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நம்ம எங்கேருந்து வந்தோம்னா அப்படியே திருப்புங்க லெஃப்ட் சைடு அங்கே மேலே பாருங்கள், அங்கேருந்து தான் வந்தோம். அந்த மிஸ்ட்டுக்குள்ளே இருந்து தான் வெளியே வந்திருக்கோம். இங்கே வந்தோடனே ரோடெல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. மிஸ்ட்டு வந்து ஆனால் மூவ் ஆகி வர்றது தெரியுது அவங்க கேமராவில், சூப்பராக இருக்குது. லிட்ரலி அப்படியே மூவ் ஆகி போகுது. இந்தா மிஸ்ட்டு மூவ் ஆகி போகுதா என்னன்னு தெரியல. இங்கேருந்து பயங்கர டிராஃபிக்காக இருக்குது, வண்டியும் வருது. டிராஃபிக் தான் போல, என்னன்னு தெரியல. வண்டி வருது.
என்ன ஜிங்கு ஏசி ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஐயோ, இவ்வளோ டிராஃபிக்கில் எப்படி யானை நிற்கும்னு தெரியல. இருந்தால் கண்டிப்பாக பார்க்குறோம், காட்டுறோம். இந்த டைமில் டூ வீலரில் இந்த ரோட்டில் வர்றதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். ஆனால் டூ வீலரில் போகிறாங்க. இது என்ன இவ்வளோ டிராஃபிக்கு? ஏன் இவ்வளோ டிராஃபிக்குன்னு தெரியலையே. ஃபார்ச்சுனர். அடப்பா, என்ன கணக்கு தோறம் பயங்கர டிராஃபிக்காக இருக்குது காட்டுக்குள்ளே. ஏன் இவ்வளோ டிராஃபிக்னு தெரியலையே. என்ன ஏதோ ஒரு பஸ் வருது. ஓ, தட்டிருச்சு, அடி தட்டிருச்சாட்டிருக்குது. கீழே இறங்கி அந்த காரு வந்து கரெக்டாக பள்ளத்தில் அடிதட்டிச்சு. ரோடோட திக்னஸ் வந்து ரோட்டு கீழே வந்து கம்மியாக இருந்துச்சு, அதனால் கரெக்டாக லாக் ஆயிடுச்சு. இந்த ரோடெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். கொஞ்சம் ஒரு ரெண்டு வண்டி ஒரே டைமில் கிராஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இவ்வளோ வண்டிகள் போனதுக்கப்புறம் நமக்கு யானை இருக்கும்னு எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை. இதில் ஏர் ஹார்னு வேறு, ஏர் ஹார்னெல்லாம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. அதாவது வந்து இப்போ விலங்குகளுக்கெல்லாம் வந்து அது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குல்ல, அதனால் நார்மலி ஹார்னே தேவையில்லாமல் யூஸ் பண்ணக்கூடாது இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டில் ஓட்டுறப்போ. ஏர் ஹார்னெல்லாம் சுத்தம். ஆனால் இவ்வளோ வண்டி போயிட்டுருக்கு, இவ்வளோ டிராஃபிக் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே.
வழக்கம் போல் என்னத்தை பார்க்கல, யானையவே பார்க்கல. சும்மா சரியான டிராஃபிக் அப்படியே வந்துட்டோம். வந்து கரெக்டாக இப்போ எங்கன்னா பொள்ளாச்சி தாண்டி கோயம்புத்தூரை பார்த்து போய்கிட்டு இருக்கோம். அந்த ஹைவே வந்துடுச்சுன்னா கிளம்பி அப்படியே போயிட வேண்டியதான். இன்றைக்கும் யானையும் பார்க்கல. பார்க்கலாம், எப்போ தான் நம்ம யானையை பார்க்குறோன்றதை பார்க்குறோம். ஓகே, பார்ப்போம். ஹாய், இப்போ வந்து நம்ம coimbatore reach ஆகிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி ஃபைவ், கரெக்டாக நைன் தேர்ட்டிக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து நம்ம கேஎஃப்சியில் வந்து சாப்பிட்டுட்டு போகலாம். ஓகே, ஓ கிறிஸ்மஸ் எங்கேயோ கூப்பிடுறாரு.
இப்போ கேஎஃப்சிக்கு வந்துட்டு பார்சல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் சி நைன் ஃபார்ட்டி செவன் ஆச்சு. டயர்டில் வந்து அப்படி தெரியல. ஆஹ் எத்தனை மணிக்கு? நாலு மணிக்கு கிளம்பணும் அன்றைக்கி மூணாறு வீட்டிலேருந்து. நைன் ஃபார்ட்டி செவனுக்கு வந்துட்டோம். ஸோ ஓகே, அடுத்தும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.